மாவட்டத்துக்கு வந்ததுல உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நீண்ட நாள் பிறகு நம்ம தொண்டர்களும் நிர்வாகிகளும் நான் சந்திக்கிறேன். எல்வியான வந்து சொல்லவே வேணாம், எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே கேப்டனுக்கு இதே சிம்மாசனத்தில் இருக்க ஒரு ஒரு மாவட்ட செயலர்னா எல்வி அண்ணன் தான். அண்ணனும் சொல்லியிருக்காங்க, எத்தனை கருத்து வேறுபாடு இருந்து இருந்தாலும் கேப்டன் உரிமையோட கூப்பிட்டு பேசுவாரு. அவர் சொன்ன மாதிரி பல விஷயம் எனக்கு தெரியும், சில விஷயம் எனக்கு தெரியாது. நம்ம பழச பேசுறதோட இனி வருங்காலத்தில் என்ன செய்ய போறோம் நம்ம எல்லாம் சேர்ந்துதான் அதை பண்ண அதை தான் நம்ம நோக்கி போகணும். எல்வி அப்படின்னு சொன்னாரே எல் வெங்கடேசன். ஆனா கேப்டன் கடைசி அவர் உயிர் பிரிந்த வரைக்கும் அவர் போட்டிருக்க கண்ணாடியோட பிராண்டும் எல்வி தான். அது உங்க முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். அந்த பிராண்டோட கம்பெனி பேர் எல்வி லூயி விட்டான்ட்டு. அது அண்ணனுக்கு எப்பயுமே போறது முன்னாடியும் நான் சொல்லியிருக்கேன். நம்ம இன்னொரு புறம் எல்வி அப்படின்னு பார்த்தா லவ் ஃபார் விஜயகாந்த் அண்ணன் சைட்ல இருந்து, கேப்டன் சைட்ல இருந்து லவ் ஃபார் வெங்கடேஷ், நம்ம எல்லாரும் சைடுல இருந்து லவ் ஃபார் விழுப்புரம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இனி இந்த எல்வி வந்து வேற மாதிரி போய் லெஜெண்ட் ஆஃப் விக்டரி, இனி D M D K legend of victory ஜெயிக்கணும். எத்தனையோ வருஷம் போராடணும், கஷ்டப்பட்டோம், இவ்வளவு நாள் சத்திரியனா இருந்தோம், இனி வருங்காலத்தில் சாணக்கியனா இருக்கணும். நம்ம கேப்டன் இன்னைக்கு வந்து நீங்க எல்லாருமே கேப்டனுக்காக தான் நீங்க இருக்கீங்க. இன்னைக்கு நானும் அரசியல் மேடையில் ஏறி இருக்கேன்னா எனக்கு அரசியல் ஆசைக்காக வரல, என் தலைவர் அரசியலோட ஆசைக்காக தான் இன்னைக்கு நாங்களும் மேடை ஏறி இருக்கோம். இன்னைக்கு நான் விஜய பிரபாகரன் உங்க முன்னாடி வரேன்னா கடைசி வரைக்கும் உங்க தலைவர் மகனா நான் இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு போயிருவேன், அது எனக்கு சந்தோஷம். இன்னைக்கு நீங்க முன் உங்க முன்னாடி ஒரு ஒரு அரசியல் மேடை பேச்சு பேசணும், உங்க முன்னாடி ஒரு உங்களுக்காக நான் வந்து நிக்கணும் போது அந்த பதவி எனக்கு வரணும் அப்படின்னு இருந்தா அது கட்டிய கட்டாயமாக வரும். நான் என்னைக்குமே நோ சொல்ல மாட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல வரணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு அப்பதான் நான் படிச்சு முடிச்சிருந்தேன். அன்னைக்கு இருந்த இருந்த காலகட்டங்கள் வேற, இன்னைக்கு இருக்க காலகட்டம் வேற. அதனால வரணும் அப்படின்னா நான் நிச்சயமா அதை நான் ஏத்துப்பேன். அதை வந்து ஏப்ரல் முப்பது தான் நம்மளுக்கு தெரிய வரும். அதனால நான் எதுக்கும் நான் ஆசைப்பட மாட்டேன். அதான் அதே மாதிரி எதுக்கும் பயந்தும் நான் ஓட மாட்டேன். இன்னைக்கு எத்தனையோ பேர் வாரிசு அரசியல் பேசிட்டு இருக்கலாம், இன்னைக்கு எத்தனையோ பேர் வாரிசு அரசியல் பேசிட்டு இருக்கலாம், முன்னாடி வந்திருக்கலாம். ஆனா நான் முத முதல்ல அரசியல் மேடை ஏறும்போது கேப்டனோட ஒரு உடல்நிலை பின்னடைவா இருக்கும்போது அன்னைக்கு நம்மளுக்கு எந்த எம்எல்ஏ எம்பி யாருமே இல்லை. அன்னைக்கு உங்க தம்பியா என்னை நீங்க கூப்பிட்டீங்க, நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன். அன்னைக்கு கேப்டன்ட்ட நான் சொன்னேன், நான் போய் பேச போறேன். அப்பா அப்பா சொன்னாரு, நீ தைரியமா போய் பேசுனாரு. நான் இருந்தாலும் இல்லாட்டியும் கடைசி வரைக்கும் என் தொண்டர்கள் உனக்கு பாதுகாப்புன்னு அன்னைக்கு கேப்டன் சொன்னார்.
அந்த தைரியத்துல தான் நீங்க முத முதல்ல நான் காஞ்சிபுரத்துல பேசினேன். அண்ணா ஆசைப்பட்ட மாதிரி விழுப்புரத்துல தான் இருக்கணும்ட்டு. ஒருவேளை எனக்கு தெரியல, இதோட பெரிய வரவேற்பு காத்துட்டு இருக்கோம். அதனாலதான் இங்க விழுப்புரம் பொதுக்கூட்டம் காத்தா காலதாமதம் ஆகலாமோ, அதை நம்ம ஒரு பாசிட்டிவாவே நம்ம எடுத்துக்க எடுத்துக்கலாம். ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சுத்தி ஒரு ஒரு சூழ்ச்சி, ஒரு மாயம், ஒரு வதந்திகள் பரவிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேத்து அதிமுக பாஜக கூட்டணி சேரும்போது அது அவங்க இரண்டு பேர் கட்சி முன்னாடி இருந்தாங்க இல்ல, அந்த அதுக்குள்ள நம்ம போவேணாம். ஆனா இங்க இருக்க ஊடகங்கள், இங்க இருக்க அரசியல் விமர்சகர்லாம் நேற்று உடனே எல்லா நியூஸ்லயுமே தேமுதிக வந்து சிங்கிள் டிஜிட் நம்பர் கொடுக்குறாங்க, அதனால கூட்டணி விட்டு வெளியே போறாங்க. இன்னைக்கு கூட்டணி சேர்ந்தது வந்து ஏடிஎம்கே பிஜேபி. அவங்க அமித்ஷா வந்தாரு, அண்ணாமலையான விலகிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் அவர் உள்ள வந்திருக்காரு, இன்னைக்கு இபிஎஸ் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. ஓகே, எங்க இருந்து நீங்கள தேமுதிக வந்தது? எதுக்காக சிங்கிள் சீட்டு அப்படின்னு நீங்க போடுறீங்க? இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் காலம் இருக்கு. இப்ப இருந்தே தேமுதிக சிங்கிள் சீட்டு வெளியே போறாங்க. என்ன பயமா? இல்ல எனக்கு புரியல. ஏன்னா இப்ப இருந்தே மக்கள் மனசுல ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தேமுதிக சிங்கிள் டிஜிட் கொடுக்கணும், சிங்கிள் டிஜிட் கொடுக்கணும். நீங்க யார் நேரம் செய்யறதுக்கு? எங்களோட மதிப்பு, எங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு தேமுதிக காரனுக்கு மக்களுக்கு தெரியும். இனி ஒரு வருஷம் காலம் இருக்கு. அது சிங்கிள் டிஜிட்டா, டபுள் டிஜிட்டா, ட்ரிபிள் டிஜிட்டான்ட்டு எந்த கூட்டணி போறோமோ அந்த இரண்டு தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க. ஊடகங்களுக்கு என்ன அவசரம்? உங்களுக்கு எங்க வேர்த்து வடியுது? கேப்டன் கேக்குற ஸ்டைலே நான் கேக்குறேன். இன்னும் ஒரு வருஷம் இருக்கீங்க. அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தாங்க, அவங்களே பட்டி போகணும். எதுக்கு தேமுதிக உள்ள இழுக்கிறீங்க நீங்க? எங்களுக்கான காலம் இன்னும் இருக்கு. இனி அரசியல மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. இனி எத்தனையோ எத்தனையோ தலைவர்கள் உருவாக போறாங்க. இன்னைக்கு எத்தனையோ மாற்றங்கள் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. புலி பதுங்கிறதே பாயறதுக்கு தான். இன்னைக்கு எல்லா கட்சியிலையும் அடுத்த தலைவர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் ஒரு காலத்துல வந்து வேகமா பேசியிருக்கலாம், அப்புறம் நான் பக்குவமா பேசிட்டு இருக்கலாம், அப்புறம் நான் பொறுமையா பேசிட்டு இருக்கலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாம் அனுபவப்பட்டுட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நான் ஜெயிக்கிறது எனக்கு முக்கியம் இல்ல, இந்த கேப்டனுக்காக நம்ம கட்சிக்காக இத்தனை லட்சம் தொண்டர்கள் நீங்க நம்பி இந்த கட்சிக்குள்ள வந்திருக்கீங்களே, நீங்க ஜெயிக்கணும். அதுக்கு கடைசி வரைக்கும் உங்க நிழலா இருந்து நான் ஜெய் உங்க கூட இருந்து நான் உழைக்க தயாரா இருக்கேன். அண்ணன் பார்த்தசாரதி அண்ணா சொன்னாரு, தமிழ்நாடு முழுவதும் சுற்று சுற்றுப்பயணம் போனோன்ட்டு அவர் கூட வராருன்ட்டு. நான் என்னைக்கோ ரெடி, நீங்க எல்லாம் ரெடியா?
அவர் டெய்லி காலையில வாக்கிங் போற, நான் டூ தேர்ட்டி ஃபோர் கான்ஸ்டியூன்சி நான் வாக்கிங் இழுத்து நான் கூப்பிட்டு போயிருவேன். என்னைக்கும் சுகர் ஏறாது. அண்ணன் அண்ணன் நானும் பாடசாலை என்ன ஃப்ரெண்டு மாதிரி ஜாலியா பேசிப்போம். அப்போ அப்போ அண்ணன் உரிமையோட பேசுவாரு. அதனால என்னைக்கோ நான் ரெடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணியில் அங்கம் வகிக்குதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும். இது மாற்று கருத்து இல்ல. இன்னைக்கு யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் என்ன வேணாலும் பேசலாம். டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேப்டன் பூமியில புதைக்கல, பல கோடி மக்கள் உள்ளத்துல விதைக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு நம்ம அந்நியார் மேல எவ்வளவு எவ்வளவு அவதூறு பேசினாங்க. இன்னைக்கு எல்லாருமே இப்பேற்பட்ட ஒரு பெண் தலைவர் மாதிரி இன்னைக்கு ஜெயலலிதாக்கு பிறகு இன்னைக்கு யாரும் இல்ல அளவுக்கு இன்னைக்கு எல்லார் வாயிலையும் சொல்ல வச்சுட்டோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க ஒரே பெண் தலைவர்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு எப்படி இவ்வளவு வருஷம் கேப்டனுக்காக அவங்க உழைச்சாங்களோ, இன்னைக்கு கேப்டன் கொள்கைக்காக அந்நியாரோட சேர்ந்து நம்ம எல்லாருமே இன்னைக்கு உழைக்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்நியாரோட சேர்ந்து நம்ம எல்வி அண்ணனும் இன்னைக்கு கோட்டைக்குள்ள போகணும். நிச்சயமா அந்த காலம் வரும். ஏன் இதை சொல்றேன்னா பெருமையோட சொல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்மளுக்கு ஒரு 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 வருத்தமான தேர்தல். அன்னைக்கு முதல்ல விருதாச்சலம் நம்ம ஜாஸ்தி ஓட்டு வாங்குறோம், பிறகு எல்வி அண்ணன் தான் அதுக்கு இணையாக ஓட்டு வாங்குறார். இது நம்மளோட கோட்டை, விழுப்புரம் என்றது நம்மளோட கோட்டை. இது எங்கேயும் போக.